உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
கையை பிறந்து கையை பிறந்த கட்டு சொல்லுவாப்ல.
குமார் கையெடுங்க. ஆ, ஏ, பின்னாடி கேட்ட குமார், இன்னொரு குமார்.
கையை கட்டுங்க.
அருமை அருமை. நீயா நான், இதுவும் நீயா நானாங்கிற போட்டியா? பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா அவுட்டு. சரி பரவாயில்ல, எல்லாருமே ஒரே பொசிஷன்ல இருக்கீங்க. வயசும்
பொசிஷன்லாம் மாறுற மாதிரி இருக்கு.
ஆமா, சில பேருக்கு வயசானாலும் உங்க அழகும் ஸ்டைலும் பைக்குக்கே பொறுக்கல.
கீழே கீழே வச்சிருங்க, செங்கல கீழே வச்சிருங்க.
அருமை அருமை.
ஒரே
ஒரே பொசிஷன்ல இருக்காங்க. பரவாயில்ல. சேரம் மச்சான் ஸ்டேரிங் கிடையாது, காலு ஸ்டேரிங் இருக்கிற மாதிரி இருக்க கூடாது. ஓகே, சரி, அவ்வளவுதான். உங்களுக்கு பாராட்டு. மத்தவங்களை தள்ளி விட்டுறாங்க, மத்தவங்களை தள்ளி விட்டுறாங்க.
மெல்ல மெல்ல, அப்படிதான் அப்படிதான்.
அப்படியேதான்.
மெல்ல ஊதணும்ப.
தேவி
தேவி நாக்கிட்டு வெளிய தள்ளிடாத.
ஏ நாக்கிட்டு நக்காத. வீடியோ ஓடிட்டு இருக்கு, செலிபிரிட்டி எடுக்காங்க. ஏ வா இனி, வா இனி, வா இனி.
வாழ அப்படி வாழ வாழ. தள்ளி போல தள்ளி போல தள்ளி போல.
கையை மடக்க கையை மடக்க கூடாது, கையை பிடிக்க கூடாது. மொத்த கையை மடக்காத. தலை
அண்ணா
பரிசு பெற்ற கட்டுவிக்கிறவர் மாயாண்டி. இரண்டாவது பரிசு முத்துக்குட்டி.
வாழ அப்படி வாழ வாழ. தள்ளி போல தள்ளி போல தள்ளி போல.
கையை மடக்காத, கையை மடக்க கூடாது.
Ay,
அப்பனா மகனா? சூப்பர் பா, சூப்பர் பா, கை தட்டுங்க, கை தட்டுங்க. சூப்பர் பா, சூப்பர் பா, சூப்பர் பா, சூப்பர்யா, சூப்பர் சூப்பர் சூப்பர். இருப்பா, சூப்பர் பா. தம்பி நின்னுப்பா, நின்னுப்பா. வெற்றி வாகை சூடுவாரா? ஸ்லோ சைக்கிளின் மேதை சின்னத்துறையா தர்ம பிரகாசா? சூப்பர் பா, சூப்பர் பா, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான அப்பனா மகனா? அப்பனா மகனா? சூப்பர் பா. மகன் அப்பனுக்காக விட்டு கொடுப்பாரா, அந்த மகன் அப்பன் மகனுக்காக விட்டு கொடுப்பாருன்னு தெரியல. சூப்பர் பா, சூப்பர் பா, சூப்பர் சூப்பரா.
அடுத்த ஆண்கள் பெரியவருக்கான வட இழுத்தல். அவங்க டீமை பேரை கொடுத்துருங்க, கொடுத்துருங்க, பேரை கொடுத்துருங்க. யார் பலூனே அண்ணா, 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 இந்த டீம் வந்து இப்படி செட் ஆகாது.
அது கிடையாது, அது கிடையாது.
அண்ணா, ஒரு நிமிஷம், உங்க டீம் வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க, வெளியே வந்துருங்க. ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஒண்ணும் பிரச்சனை.